Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நல்ல healthy tips தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, மயோனைஸ் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ இருக்க சூழலில் எல்லாருமே வந்து ஃபாஸ்ட் ஃபுட் நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அப்படி ஃபாஸ்ட் ஃபுட்டில் நம்ம சாப்பிட்ற எல்லா ஃபுட்டுக்குமே வந்துட்டு, அதாவது சிக்கன் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு மயோனைஸ் கொடுக்குறாங்க. இந்த மயோனைஸ் வந்து எதில் தயாரிக்கிறாங்கன்னு நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். அதாவது எண்ணெய், முட்டை, உப்பு, கொஞ்சம் ஒரு சில பேர் வந்து பெப்பர் ஆட் பண்ணுவாங்க. இதெல்லாம் போட்டு மிக்சியில் அடித்து அதை வந்து மயோனைஸ்னு கொடுப்பாங்க. இந்த மயோனைஸ் வந்துட்டு ஒரு நாளில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு இஷ்யூ கிடையாது. நம்ம ரெகுலராக வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிடும் போதெல்லாம் இந்த மயோனைஸ் நம்ம சேர்த்திக்கிறதுனால என்னென்ன ட்ராபேக்ஸ்லாம் நம்ம உடம்புக்கு என்னென்ன விளைவுகள்லாம் வரும்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி மார்க்கெட்டில் இப்போது நிறையா மயோனைஸ் பாட்டிலாம் இருக்குது, ப்ராண்டட்லாம் இருக்குது. அந்த ப்ராண்டட் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. அதில் வந்துட்டு அது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்காக சில கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்புல என்னென்ன அஃபெக்ட்லாம் வரும்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போது நம்ம எல்லாருமே வந்துட்டு அதிகமாக வந்து மயோனைஸை சாப்பிடுவோம். அந்த மயோனைஸ் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு சிக்கன் ரெசிப்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு தந்தூரி சிக்கன் அப்படின்னா அதில் நம்ம வந்து அதை வந்து நம்ம டிப் பண்ணி சாப்பிட்றதுனால சாப்பிடுவோம். அதில் வந்துட்டு எப்படின்னா, இந்த மயோனைஸில் வந்து அதிகமாக எண்ணெயும் வந்துட்டு அதிகம் கொழுப்பு இருக்கும். அதே மாதிரி முட்டையிலையும் வந்துட்டு கொழுப்பு இருக்கனால இது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, அதிகமான கொழுப்பை நம்ம உடம்புல வந்துட்டு உருவாக்கி போய் சேர்றதுனால நம்மளுடைய வெயிட் வந்து நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து நம்ம வெயிட் போட்டுருவோம். அதனால தான் வந்து அதிகமாக வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மயோனஸும் ஒரு காரணம் நம்ம உடம்புல வந்து அதிகமாக வந்து கொழுப்பு ஏறுறதுக்கு. இதனால வந்து வெயிட் அதிகமாக வரும். ரெண்டாவது என்னென்னா, இப்போ இதில் வந்துட்டுனா பாரம்பரிய மயோனஸ்னு ஒன்று இருக்குது. அதில் என்னென்னா, இப்போ தாவர எண்ணெயில் தான் தயாரிக்கிறாங்க. அதில் வந்து எந்த ஒரு இது இல்லை. ஆனால் வந்துட்டு இப்போ வந்து நிறையா மார்க்கெட்டில் இருக்கிறனால நம்மளுக்கு என்ன ஆகும்னா, ஹார்ட் அட்டாக்லாம் வரதுக்கான நிறையா வந்து கொழுப்பு வந்து நம்ம வந்து உடம்புல வந்து பிளட் சர்க்குலேஷனுக்குள்ள பாதிப்பு வந்து நம்மளுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கும் வந்து வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இப்போ ஆனால் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்துட்டு பிஸ்னஸ்க்காக வந்துட்டு நிறையா வந்துட்டு தரமற்ற பொருள் எல்லாமே அதில் சேர்க்கறதுனால நம்ம உடம்பு வந்து அதிகமாக எங்கேயோ போயிடுது. இதில் வந்துட்டு முட்டை வந்து சேர்த்துறாங்க. அந்த முட்டை நம்ம என்ன ஆகும்னா, இப்போ வந்து முட்டை வந்துட்டு இப்போ வந்து இப்போ ஒரு பண்ணையிலேருந்து வாங்குறாங்கன்னா அந்த முட்டை வந்து தரமான முட்டையாக தான் வரும். ஆனால் இது வந்துட்டு அதை அப்படியே அந்த முட்டையை வந்து கரெக்டாக பாயில் பண்ணால் மட்டும்தான் அதில் இருக்க வந்து டிசீஸ் எல்லாமே இதுவும். ஆனால் இவங்க அந்த பச்சை முட்டையை அப்படியே போட்டு நம்மளுக்கு இது பண்ணுறதுனால அங்கே வந்துட்டு நம்மளுக்கான டிசீஸ் எல்லாமே நிறையா வரும். இது வந்து யாருக்கெல்லாம் ஆபத்துனா, குழந்தைங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு, அவங்களாம் வந்துட்டு இந்த மயோனைஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து டயட் சிக்கல்லாம் நிறையாமே வரும் இவங்களுக்கு. அதாவது எப்படின்னா, இப்போ நிறையா வந்து மயோனைஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிற்று வலி வரும். அப்புறம் லூஸ் மோஷன் எல்லாமே ஆகும். அப்புறம் வந்து ரத்த சர்க்கரை அளவு வந்து அதிகமாக போயிட்டே இருக்கும். அதனால் நம்மளுக்கு சுகர் நோய் இந்த மாதிரிலாம் வெயிட் அதிகமாகி வரும். முக்கியமாக தலைவலி வந்துட்டு அதிகமாக வந்து நம்ம வந்து கஷ்டப்படுவோம். இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு நாள் சாப்பிட்றேன் என்ன ஆகிரும், நான் கொஞ்ச நாள் கழிச்சு தான் சாப்பிட்றேன், டே கொஞ்சம் ஒன் வீக் ஒரு அப்படின்னாலும் நம்ம எப்போ மயோனைஸ் சாப்பிட்டாலும் இதோட பின்னாடி விளைவுகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இதெல்லாம் சொல்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு ஓகேனா நீங்கள் சாப்பிடுங்க, இல்லை வேணான்னா அந்த மயோனைஸ் வந்து அறவே தடுத்துருங்க. இதில் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் திரும்பி தான் சொல்லிடுறேன். பச்சை முட்டை, எண்ணெய், உப்பு இதை வந்து அப்படியே வந்துட்டு மிக்சியில் போட்டு அடித்து தான் நம்மளுக்கு மயோனைஸும் தராங்க. அதே மாதிரி பேக்கிங்கில் வந்துட்டு நிறையா அது கெட்டு போகாமல் இருக்கிறத நிறையா கெமிக்கல்லாம் சேர்த்துறாங்க.